கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் தொகை, மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட சேவைகளை மனு கொடுத்து உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். ஸ்ரீ பெருமந்தூர் ஒன்றியம் கீரநல்லூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீரநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட துணை ஆட்சியர், ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, பவானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசு ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் டி கருணாநிதி கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். தமிழக முதலமைச்சரின் சிறப்பான திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பதினைந்து அரசுத்துறை அலுவலர்கள் இங்கு வந்துள்ளனர். கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் பென்ஷன் ஆகியவற்றிற்கு மனு கொடுத்து உடனடி தீர்வு காணவும், இல்லம் தேடி மருத்துவம், கூட்டுறவு வங்கி கடன் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள இம்முகாமில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசு, மாவட்ட கவுன்சிலர் சோகண்டி பால்ராஜ், பொடவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்லஸ், ராமாஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா ராமு, செல்வவெளிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட நான்கு கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதில் ஒன்றிய கவுன்சிலர் சத்யா, திமுகவின் வல்லக்கோட்டை குமார், ஊராட்சி துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் துறை வாரியாக மொத்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர்.